முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவுப்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் இருநூறு பயனாளிகளுக்கு எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இருநூறு கறவை மாடுகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வக்கம்பட்டி, ஐயங்கோட்டை ஊராட்சி மற்றும் பழனி வட்டம் இடையக்கோட்டை, எல்லப்பட்டி, சிந்தலவாடன்பட்டி ஊராட்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருநூறு பயனாளிகளுக்கு எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இருநூறு கறவை மாடுகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கால்நடைகளுக்கு தடுப்பூசி மற்றும் சிறப்பு சிகிச்சை முகாமை மாவட்ட ஆட்சியர் திரு டி ஜி வினய் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் கால்நடைகளை எவ்வாறு பராமரிப்பது போன்றவை குறித்து கால்நடைத்துறை அதிகாரிகள் பயனாளிகளுக்கு பயிற்சி அளித்தனர்.
நான் மிகவும் கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு அம்மா விலையில்லா மாடு முப்பத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள மாடு எங்களுக்கு வழங்கியிருக்காங்க. அம்மாவுக்கு நன்றி.
ஏழை எளிய மக்களுக்கு மாடுகளுக்கு வாங்கி கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. பால் கறந்து நாங்கள் விற்பனைக்கு அனுப்பி நாங்கள் ஒரு முன்னேற்றத்திற்கு வ வளர்ச்சி அடைய அம்மாவுக்கு மிகவும் நன்றி.